வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா வி. செல்வகுமார். அப்பா பேர் வெங்கடாச்சலம், அம்மா பேர் குப்பாயி. சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாளி. லக்கணம் கும்ப லக்கணம், நட்சத்திரம் ராசி கும்பராசி, நட்சத்திரம் சதயம், லக்கணம் துலா லக்கணங்க. தேதி வந்து 15/7/1995. நேரம் 1:05 PM. சேலத்தில் பிறந்திருக்காரு. தம்பி பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்க, 12ல் பரிகார செவ்வாய் இருக்குது. தம்பி இப்படி இருக்கார். தம்பி பார்த்தீங்கன்னா இதில் சென்ட்ரிங் ஒர்க்குங்க. கிட்டத்தட்ட மாதம் வந்து ஒரு 30-35,000 ரூபா சம்பாதிப்பா. அப்படி உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னை உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ராகு கேது பரிகார செவ்வாய்ங்க. சேலம்ங்க, சேலம் மாவட்டத்தில் இருக்கார். இதுக்கு மேட்சாக இருந்தால் 9524065589 கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பி வைக்கப்படும். நாடார் சொந்தங்களே, உங்களுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட பதிவு பண்ணிக்கலாம். நான் சொல்கிற ப்ரூஃபெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இது வந்து 9524065589 வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.